Welcome to SD. Bigg Boss season 8 ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால நம்மளும் ஆரம்பிக்கலாமா? இந்த இதோட ட்ரெய்லர் பார்த்தீங்களா? ட்ரெய்லரில் விஜய் சேதுபதி சொல்லுவார், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆளும் புதுசாக இருந்து ஆட்டமும் புதுசாக இருந்து, ஆனால் தப்பாக ஆடுனாலோ இல்லை போர் அடிக்கிற ஆட்டையாக இருந்தாலோ அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால ஆடுற விதமும் புதுசாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. அடுத்து அந்த ட்ரெய்லரில் இன்னொன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது என்னென்னா, அதில் வர ஒவ்வொருத்தவங்களும் அவங்க ஃபீல்டு சம்மந்தமாகவே அதை பற்றி பேசுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த டிரைவர் வந்து என்ன சொல்லுவார், கார் வலம் போனால் பத்தாது ஊர்வலம் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படின்னா அவர் வந்து ட்ராவல் சம்மந்தமானவர். ஸோ அதை பற்றி அவர் கார்வலம் போனால் பத்தாது ஊர்வலம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களோட தொழில் ரீதியாகவே பேசுவார். அடுத்து வந்து அந்த வாக்கிங் போகிறப்ப அந்த அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஆளுங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, எல்லாத்தையும் வந்து ஓட விடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க நடந்துக்கிட்டு இருக்காங்க, வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட திங்கிங் வந்து அது ரிலேட்டடாக எல்லாத்தையும் ஓட விடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. காய்கறி வாங்குறப்ப அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, அவங்களோட தொழில் சார்ந்து அவங்களும் பேசுவாங்க. காய்கறி மாதிரி மனுஷங்களை பார்த்தா தெரியாது, அவங்களோட பழகுனா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லுவாங்க. அடுத்து அந்த சின்ன பையன் என்ன சொல்லுவான், கரெக்டாக எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்படணும் அப்படின்ற மாதிரி, எந்த இடத்துல ரெட் கார்டு கொடுக்கணுமோ கரெக்டாக அந்த இடத்துல கொடுக்கணும், தப்பாக கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். அடுத்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பஸ்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு இரக்கத்தை பார்க்கலாம், ஒரு கோபம், எல்லா உணர்வுகளையும் பார்க்கலாம். மேக்ஸிமம் ஒரு குழந்தை வச்சுருந்தா வந்து ஏன் மடியில் கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசுவோம். ஸோ அது ரிலேட்டடாக அது இருக்கும். இரக்கத்தை பற்றி பேசி வந்து இரக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பஸ்ஸில் இருக்கிற பசங்க வந்து சொல்லுவாங்க. அடுத்து அந்த பஜ்ஜி விற்கிற அம்மா, அவங்க வந்து அவங்க ஃபீல்டு ரிலேட்டடாக அவங்க பேசுவாங்க. சும்மா வள வள சரசரன்னு பேசக்கூடாது, நல்லா நறுக்குன்னு மிளகா பஜ்ஜி மாதிரி சுருக்குன்னு பேசணும் அப்படின்னுவாங்க. அடுத்து வந்து விஜய் சேதுபதி சாரோட மேக்கப் மேன், அவர் வந்து மேக்கப் வந்து ஒருத்தவங்கள ஒருத்தவங்க மாதிரி காட்டுறது. ஸோ அவர் அது மாதிரி பேசுவார். எல்லோரும் வந்து வார கடைசியில் வந்து வேறு மாதிரி இருப்பாங்க, முன்னாடி வேறு மாதிரி இருப்பாங்கன்னு அவர் அந்த முகமூடி அந்த மேக்கப் அதை சூசகமாக அதில் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ப்ரொமோவே வந்து எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆடுற விதமும் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயம் பிக் பாஸ் 8 நல்லா வரும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரிவ்யூ பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா கட்டாயம் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினைக்குமே மொதல் நாள் நடந்ததை மறுநாள் எபிசோடு ஆரம்பிக்காதக்குள்ளே அப்டேட் பண்ண பார்க்குறேன். என்னோடய கருத்துக்களை சொல்ல பார்க்குறேன்.